அனைவருக்கும் வணக்கம். மனிதன் செய்யக்கூடாத சில சாஸ்திர எச்சரிக்கை. வாசலில் அமர்ந்து சாப்பிடக்கூடாது. தாமிர பாத்திரத்திலும் வெண்கல பாத்திரத்திலும் இளநீரை வைக்கக்கூடாது. ஆமணக்கு இலையிலும் பண ஓலையிலும் வைத்த பூ பூஜைக்கு ஆகாது. தன்னிடம் அதிக வயதுள்ள பெண்களோடு உறவு கொள்ளுதல், இரவில் தயிர் அன்னம் சாப்பிடுதல் ஒரு மனிதனின் ஆயுளை குறைக்கும். இரு கையால் தண்ணீர் அருந்தக்கூடாது. இஞ்சி, பாகற்காய், கஞ்சி, கட்டி தயிர், கீரைகள், நெல்லிக்காய், வெங்காயம் ஆகியவற்றை இரவில் சாப்பிடக்கூடாது. விளக்கு வைத்த பிறகு முத்தம் பெருக்கக்கூடாது. இரவு நேரங்களில் பேன் பார்க்கக்கூடாது. தலைக்கு வைக்கும் தலையணையை காலுக்கு வைக்கக்கூடாது. நம் நிழல் சாதத்தின் விழும்படி சாப்பிடக்கூடாது. சாப்பிடும்பொழுது கை விரலை ஒன்றாக சேர்த்து உணவை சாப்பிட வேண்டும். சாப்பிடும்போது கையை உதறக்கூடாது. சாப்பிடும்பொழுது நாம் அமரும் இடத்தை விட உணவு இருக்கும் இடம் சற்று மேலே இருக்க வேண்டும். எதையும் எச்சில் செய்து சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டு முடித்த பிறகு தட்டையோ அல்லது கையையோ நக்கக்கூடாது. இரவு நேரங்களில் அடுப்பில் நெருப்பு இருந்தால் அதை அணைத்த பிறகுதான் தூங்க வேண்டும். நன்றி. இந்த தகவல் அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.